தென்கொரியாவில் ஜனாதிபதி Yoon Suk Yeol பதவி விலக வேண்டும் என மக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்கொரியாவில் மக்கள் சக்தி கட்சி ஆட்சியில் உள்ளது. இந்த கட்சிக்கும் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சிக்கும் இடையே மோதல் போக்கு இருந்து வருகிறது. வரவிருக்கும் கூட்டத்தொடரில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இதனால் இரு கட்சி உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டு வந்தன. இதனிடையே ஜனாதிபதி Yoon Suk Yeol செவ்வாய்க்கிழமை இரவு தென்கொரியாவில் ராணுவ ஆட்சி அமலுக்கு வருவதாக அறிவித்தார். வடகொரியாவுக்கு ஆதரவாக சில அரசியல் பிரமுகர்கள் செயல்படுவதாகவும் அவற்றை தடுத்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லவே இந்த முயற்சி எனவும் இயோல் பேசியிருந்தார். இது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஜனாதிபதியின் இந்த கருத்துக்கு எதிராக எதிர்க்கட்சியினர், பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்தனர். ஜனாதிபதியின் அறிவிப்பு வெளியான கொஞ்ச நேரத்தில் தென்கொரியா நாடாளுமன்றத்திற்குள் ஆயுதம் தாங்கிய சிறப்பு படை நுழைய முயற்சித்தது. உடனே அங்கிருந்த எதிர்ப்பாளர்கள் சிறப்பு படையை தடுத்து நிறுத்த போராடினர். இப்படி நாடு முழுவதும் போராட்டம் வெடித்த நிலையில் நாடாளுமன்றம் கூடியது. அப்போது ஜனாதிபதியின் ராணுவ ஆட்சி அறிவிப்பு தொடர்பாக வாக்கெடுப்பும் நடத்தப்பட்டது. இதில் மொத்தமுள்ள 300 உறுப்பினர்களில் 190 பேர் ஜனாதிபதிக்கு எதிராக வாக்களித்தனர். இதனைத் தொடர்ந்து ராணுவ ஆட்சி தொடர்பான அறிவிப்பை ஜனாதிபதி திரும்ப பெற்றார். ராணுவ ஆட்சி அமல்படுத்தப்பட்ட 6 மணி நேரத்தில் ஜனாதிபதி பின்வாங்கியிருப்பதற்கு பலர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் தொழிற்சங்கங்கள், எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதி Yoon Suk Yeol உடனடியாக பதவி விலக வேண்டும் என போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இதனால் அந்நாட்டில் அசாதாரண சூழலும் ஏற்பட்டுள்ளது.